வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுவதை விட நிம்மதியான வாழ்க்கைக்கு ஆசைப்படுங்கள். இவர்களே இப்படி என்பதை விட இவர்கள் இப்படிதான் என்று நினைத்து விலகி விடுவது நிம்மதி. அவன் சரியா இவன் சரியா என்று ஆராய்வதை விட நாம் சரியா என்று நமக்குள் ஆராய்வது சிறப்பு. நினைவுகள் இருக்கும் வரை பிரிவுகள் நிரந்தரமில்லை. பிரிவை தேடுவோர் யாருமே இல்லை. புரிதல் உள்ளோருக்கு பிரிவே இல்லை. மனதில் நின்ற ஒருவர் நம்மை விட்டு பிரியும் போது உயிர் கூட இந்த உடலுக்கு சுமைதான். யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்று தெரிந்து பழகினால் ஏமாற்றங்களை தவிர்த்து கொள்ளலாம்.